ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Good morning friends. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி ரொட்டீன் work, என்னுடைய வேலை என்னன்னு தான் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் முதல்ல பார்க்குற ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீட்டிலேருந்து உதயமாகிற இந்த சூரிய உதய காட்சியை தான். ஸோ இது பற்றின ஒரு முழு நீள வீடியோ, லென்த் வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நேரம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சே கால்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சே கால் இருக்கும். ஸோ நான் காலையில் முதல் வேலையாக வந்து எங்களுடைய அந்த தொழுகையை வந்து நான் செஞ்சுருவேன். ரொம்ப மன அமைதி கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நேரம் போக போக எவ்வளோ அழகான நம்ம சூரியன் வந்து வெளியில் வராரு பாருங்கள். இந்த ஒரு காட்சியே வந்து எங்களுக்கு வந்து நான் எப்போவுமே நான் வந்து பார்க்குறது ஒரு அழகான காட்சி ஃப்ரெண்ட்ஸ். இது இது வந்து நான் ஒரு நாலு மணிலேருந்தே வந்து நான் ஒரு போஸ்ட் பண்ணியிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த லென்த் வீடியோவில் செக் பண்ணிங்கன்னா தெரியும். பாருங்கள் எவ்வளோ அழகாக மேலே வராரு பாருங்கள். ஸோ அவ்வளோ ஒரு அழகான காட்சி ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். சூரியன் மறையதையும் பார்க்கலாம், இப்படி இருக்கும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போது அடுத்த ஒர்க்கு எங்கள் பாப்பாவுக்கு வந்து லன்ச் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக நான் வந்து குக்கரில் தான் ரைஸ் வைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு போட்டு தான் நாங்கள் செய்வேன். ஸோ நீங்கள்லாம் யார் உப்பு யூஸ் பண்ணுவீங்க சாதத்தோடு அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். சில பேர் உப்பு போடாமல் செய்வாங்க இல்லைங்களா. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா டெய்லி நான் எங்கள் பாப்பாவுக்கு முட்டை வேக வச்சு நான் கொடுத்துருவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ டெய்லி கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வெறும் வயிற்றுல எப்போவுமே வெந்தயம் சாப்பிட்ருவேன் ஃப்ரெண்ட்ஸ், உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி இல்லையா. ஸோ அடுத்தது பாருங்கள், இதுதான் வந்து எங்களுக்கு வந்து ரெண்டே ரூம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ரூமில் பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஜன்னல் தான் இருக்கும். ஸோ பெட்ஷீட்லாம் மடித்து எடுத்து வச்சிடலாம் அப்படின்றனால எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ க்ளீன் பண்ணிட்டேன் பாருங்கள். இந்த ஒரு ஜன்னல் தான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும். இதுவே எங்களுக்கு போதும், இந்த வெளிச்சமே போதும். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எங்கள் கம்ப்யூட்டர் டேபிள் தான். பட் கம்ப்யூட்டர் ஒர்க் ஆகலை, கொஞ்சம் ரிப்பேரு. யாருன்னு பார்த்தீங்களா, நான் தான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பாவுக்கு வந்து காலையில் வந்து பார்த்திங்கன்னா அவள் வந்து சரியாக சாப்பிட மாட்டான். ஸோ அதனால் பார்த்திங்க அப்படின்னா அவளுக்கு நான் பனானா மில்க் ஷேக் தான் எப்பவும் பண்ணி தருவேன். ஒரு வாழைப்பழம் போட்டு நல்லா அரைச்சிட்டு உங்களுக்கு கூட முந்திரி பருப்பு இருந்தால் போட்டு தருவேன். ஸோ இது வந்து குடித்தாலே வந்து அவங்களுக்கு வயிறு வந்து நல்லா ஃபில்ஃபில் ஆகிடும். நான் கரும்பு சக்கரை போட்டு பாப்பாவுக்கு பண்ணி தருவேன். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இது குடித்தாலே அவங்களுக்கு போதும். ஸோ இது வந்து எங்கள் பாப்பாவுக்கு காலையில் இதுதான். அவங்க வந்து யூனிஃபார்ம்லாம் போட்டாங்க, ரெடி ஆகிட்டாங்க. ஸோ அவங்க வேலையை அவங்களே பண்ணிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ், நோ ப்ராப்ளம். அடுத்தது பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து லஞ்சுக்கு வந்து சாதம் வச்சுட்டேன் இல்லைங்களா. ஸோ முட்டை வெந்துட்டு இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து நான் பாவக்காய் தான் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு நான் பாவக்காய் வந்து கொஞ்சம் குழம்பு மாதிரியும் கொஞ்சம் திக்காக பண்ணி கொடுத்தேன். அதிலே சாப்பிட்ருவாங்க. பாவக்காய் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவங்களே கிளம்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ், நோ ப்ராப்ளம். எங்கள் பாப்பா கிட்ட வந்து அது எந்த பிரச்சனையுமே கிடையாது, அவங்களே தலைவாரிப்பாங்க. ஸோ நீட்டாக ரெடி ஆகிடுவாங்க. நடுவில் நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ரென்த் வேணும் இல்லைங்களா. ஸோ அதனால் எனக்கு ஒரு குட்டி காஃபி. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவங்கள ரெடி பண்ணி அமுச்சாச்சு. ஸோ பாப்பாவுக்கு எல்லாத்தையும் கொடுத்து விட்டாச்சு. அடுத்து நம்ம வேலையை ஆரம்பிக்கலாமா?
அடுத்தது க்ளீனிங் வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எப்போவுமே வந்து எனக்கு நான் போன உடனே நான் எப்போவுமே நைட்டும் க்ளீன் பண்ணி வச்சுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங்கும் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் நீட்டாக இருக்கணும்னு நினைப்பேன். கொஞ்சம் ஸ்டவ்வெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி வச்சுட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டு மாவும் ஊற வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். வீக்லி ஒன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வாரத்துக்கு ஒரு தடவை மாவு ஊற வச்சுருந்தேன். ஸோ அரைச்சிட்டு இருந்தேன். அதையும் மாவையும் போட்டுட்டு நடுவில் நம்ம தோட்டத்தை கொஞ்சம் போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி போய் பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் கீழே வச்சுருக்கிற தோட்டம் ஃப்ரெண்ட்ஸ். செடிங்கெல்லாம் எனக்கு செடிங்க ரொம்ப பிடிக்கும். இது வந்து மேலே வச்சுருக்கேன், வீட்டு பக்கத்துலேயே வச்சுருக்கேன். அது வந்து கீழே வச்சுருந்த செடிங்க. பாருங்கள், இட்லி பூ பூ பூத்துருக்கு, எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த வேக வச்ச முட்டை ஓடு இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் வந்து நான் செடிங்களுக்கு கொடுத்துருவேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ஒரு ஊட்டச்சத்து மாதிரி அதுங்களுக்கு கொடுத்துருவேன். எனக்கு செடிங்க பராமரிக்கிறதுனா அவ்வளோ பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லவ் பண்ணுவேன். ஸோ நான் இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, நாங்கள் இந்த மாதிரி மாடியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். ஸோ கீழே தான் நல்ல தண்ணியெல்லாம் வர்றது. ஸோ நடுவில் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் மிஷின் ஒர்க் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கையிலேயே அலசிடுவேன். கொஞ்சம் வந்து மிஷின்லேயும் துணியை போட்டு துவச்சி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி துவச்சி எடுத்தாச்சு பாருங்கள். ஸோ அடுத்தது ஃபுல்லாக பாத்திரம்லாம் கழுவியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாத்திரம்லாம் கழுவி எல்லா வேலையும் முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல் ஒர்க் இன்றைக்கி ஃபுல்லாக இப்போ க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ அடுத்தது நம்ம வந்து என்னோடய ஒர்க்குக்காக கிளம்பிட்டுருக்கேன். So part time work friends. So பார்த்திங்க அப்படின்னா நான் போய் தான் கடை திறக்கணும். ஃபேன்சி ஷாப்பில் தான் வேலை பார்த்துட்ருக்கேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், லைவில் சொல்லியிருப்பேன். ஸோ எனக்கு நாலு மணிக்கு நான் ஒர்க்குக்கு போகிறேன் அப்படின்னா நான் வந்து வீட்டுக்கு வர்றதுக்கு எப்படியும் ஒரு ஒம்பது மணி பத்து மணி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் என்னுடைய ரொட்டீன் ஒர்க். நிறைய பேர் வந்து அக்கா உங்களுடைய டெய்லி ஒர்க் வந்து சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ டைம் இருக்கும்போது நான் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு பதிவில் சந்திக்கலாம்.